டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிக்கும் பராசக்தி ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் பாரதி நகரை சேர்ந்தவர் ஐம்பத்தி இரண்டு வயதான வரதராஜன். இவரது மனைவி நாற்பத்தி மூன்று வயதான உஷா. இந்த தம்பதியினரின் மகள் இருபத்தி இரண்டு வயதான வர்ஷினி. சேலத்தில் உள்ள தனியார் சித்த மருத்துவக் கல்லூரியில் இறுதி ஆண்டு படித்து வந்துள்ளார். அதற்காக தனது தோழியுடன் அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கி கல்வி கற்று வந்துள்ளார். இந்த நிலையில் வர்ஷினியின் தோழி அச்சயா சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு ஜனவரி ஏழாம் தேதி சேலத்தில் உள்ள வாடகை வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அப்போது வீடு வெளிப்பக்கமாக பூட்டப்பட்டிருந்த நிலையில் அச்சயா கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று பார்த்துள்ளார். அப்போது படுக்கையில் வர்ஷினி சடலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த இரும்பாலை போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். மேலும் வர்ஷினியின் உடலில் கை மற்றும் கழுத்தில் காயங்கள் இருந்துள்ளன. அதே சமயம் கதவு வெளியே தாழ்பால் போடப்பட்டிருந்தது காவல்துறையினருக்கு மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதையடுத்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த போது வர்ஷினி தங்கியிருந்த வீட்டிற்கு கடைசியாக அவரது அப்பா வரதராஜன் வந்து சென்றது தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து போலீசார் வரதராஜனை தேடி பார்த்தபோது அவர் திடீரென காணாமல் போயுள்ளார். எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. நெல்லையில் உள்ள அவரது வீட்டிற்கு வரதராஜன் செல்லாத நிலையில் போலீசார் அவரது செல்போன் எண்ணுக்கு போன் செய்து பார்த்துள்ளனர். ஆனால் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து பிரேத பரிசோதனையின் அறிக்கையில் மாணவி வர்ஷினி கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டிருந்தது தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல பகீர் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. தாய் உஷா முதலில் ஒருவரை திருமணம் செய்துள்ளார். அதன் பிறகுதான் வர்ஷினி பிறந்துள்ளார். ஆனால் சிறிது காலத்திலேயே உஷாவை பிரிந்து அவரது முதல் கணவர் வேறொரு திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்த நிலையில்தான் உஷா வரதராஜனை இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். அதன் பிறகு அளவு கடந்த பாசத்தால் உஷாவும் வரதராஜனும் குழந்தை எதுவும் பெற்றுக்கொள்ளாமல் வர்ஷினியே தங்களது உலகம் என்று வாழ்ந்து வந்துள்ளனர். நன்றாக சென்ற குடும்ப வாழ்க்கையில் வர்ஷினி ஆண் நண்பர் ஒருவருடன் பழகி வந்துள்ளார். மேலும் இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படம் ஒன்றும் பெற்றோருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த புகைப்படத்தை வைத்து வரதராஜன் அந்த ஆண் நண்பர் குறித்து விசாரித்த போது அவர் நெல்லை வி கே புரத்தை சேர்ந்தவர் என்றும் அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த வர்ஷினியின் பெற்றோர் ஆண் நண்பருடனான பழக்கத்தை கைவிட்டு படிப்பில் கவனம் செலுத்துமாறு கூறியுள்ளனர். ஆனால் அதனை கேட்காமல் மாணவி வர்ஷினி ஆண் நண்பருடன் உறவை தொடர்ந்துள்ளார். இது குறித்து அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கிறது.
இதனிடையே புத்தாண்டு விடுமுறைக்கு வர்ஷினி சொந்த ஊருக்கு சென்றபோது பெற்றோருக்கும் அவருக்கும் இந்த விவகாரம் குறித்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை அடுத்துதான் சம்பவத்தன்று சேலத்தில் வர்ஷினி தங்கியிருக்கும் வீட்டிற்கு வந்த வரதராஜன் ஆண் நண்பருடனான உறவை கைவிடுமாறு கூறியிருக்கிறார். அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் முற்றிய நிலையில் மகள் வர்ஷினியை வரதராஜன் கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு கதவை வெளியே தாழ்பால் போட்டுவிட்டு சென்றது தெரிய வந்திருக்கிறது. இதனிடையே வரதராஜன் எங்கு இருக்கிறார், என்ன ஆனார் என்று போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர். ஆண் நண்பருடனான பழக்கத்தை கைவிடாத மகளை தந்தையே கழுத்தை நெரித்து கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.